கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே கட்டபொம்மன் நகரில் பயன்பாட்டில் இல்லாத கிணறு திடீரென உள்வாங்கியதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். இதுகுறித்து அப்பகுதி மக்களுடன் நமது செய்தியாளர் செந்தில்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கோவை மாவட்டம் அன்னூர் பேரூராட்சிக்குட்பட்ட 5வது வார்டு பகுதியில் மழை நீர் அதிக அளவில் தேங்கியிருந்ததன் காரணமாக தற்பொழுது ஒரு கிணறே உள்வாங்கி இருக்கக்கூடிய சம்பவமானது இங்கு நடைபெற்றுள்ளது. இந்த கிணறு அமைந்திருக்கக்கூடிய பகுதியை சுற்றி குடியிருப்புகள் அதிக அளவில் இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இந்த கிணறானது உள்வாங்கி இருப்பது இந்த பகுதி மக்களிடையே ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சாலையின் அருகே இருக்கக்கூடிய இந்த கிணறு கிட்டத்தட்ட ஒரு 20 அடிக்கு மேல் உள்வாங்கி சாலை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிக்கு அருகே வந்திருக்கிறது. தற்பொழுது பாதுகாப்பு ஏற்பாடுகளாக பேரிகார்டுகள் வைக்கப்பட்டு இந்த சாலையை பயன்படுத்தக்கூடாது என்ற வகையில் அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. அது மட்டும் இல்லாமல் இங்கு மழைநீர் வடிந்து செல்ல போதிய வடிகால்கள் இல்லாததன் காரணமாக கடந்த 3 ஆண்டுகளாக இந்த பகுதி முழுவதுமே மழைநீர் தேங்குவது போன்ற பல்வேறு சிக்கல்களை இந்த பகுதி பொதுமக்கள் சந்தித்து வருகின்றனர். இது குறித்து பேசுவதற்காக இந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் நம்ம இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்கலாம். ஐயா, இப்போ இந்த பகுதியில் எத்தனை வருஷமாக இந்த பிரச்சனை இருக்குது? இங்கே என்ன மாதிரியான சூழ்நிலை இப்போ நிலவிட்டு இருக்கு?
இந்த மாதிரி ஆபத்தான சூழ்நிலை இப்போ 2 வருஷமாக 3 வருஷமாக இருந்துட்டு இருக்கு. 2-3 வருஷமாக இது இருக்குது. இந்த கிணறு உள்வாங்கினதுனால இப்போ மறுபடியும் இந்த பிரச்சனை. அதே சமயம் போன தீபாவளி அன்னைக்கு வந்த கனமழையினால வந்து இந்த சைடு தண்ணி தேங்குனதுனால டெம்பரவரியாக தோண்டி போட்டிருக்காங்க. அது ஆபத்தான நிலைமையில் இருக்குது. அதுக்குண்டான பணியும் எதுவும் எடுக்காமல் அப்படியே கிடப்பில் போட்டு கிடக்குது. கிணறும் உள்வாங்கிறதுனால இந்த பக்கம் கனரக வாகனம், இதோ பெரிய ஊருக்கு வந்து அல்லிக்குளம், சாணாம்பாளையம், தாசபாளையம், தாசரபாளையம், இந்த மாதிரி சாலைப்பாளையம், இந்த மாதிரி பெரிய ஊருக்கு ஒரு மணி நேரத்துக்கு 100 வாகனம் பாஸ் பண்ணுற ரோடு இது. மிக பிரதானமான ரோடு இது. இப்போ இந்த ஒரு சாலை உள்வாங்கினதுனால கனரக வாகனங்கள் உள்ள அனுமதிக்கிறதில்ல நாங்கள். இப்போ இந்த இன்னொரு மழை பெஞ்சுது அப்படின்னு சொன்னால் ரோடு டோட்டலாக போயிடும், சுத்தமான போக்குவரத்து கட்டாயிரும். நாங்களாம் இனி போகணும்னா ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி தான் போக வேண்டியது வந்துடும். அந்தளவுக்கு இருக்குது. இதை வந்து அரசாங்கம் வந்து இதை பார்த்துட்டு இதுக்குண்டான நடவடிக்கை சிவியராக எடுக்கணும். சரியான வடிகால் இது கிடையாது, வடிகால் வசதி கிடையாது. அதனால் வந்து தண்ணி அப்புறம் குளத்துல தண்ணி ஜாஸ்தி வந்ததுனால எல்லா கிணத்துலேயும் வந்து நீர் ஊற்றி ஜாஸ்தியாகி தண்ணி ஜாஸ்தி வந்துருச்சு. அது போக இந்த கிணறு வந்து கிட்டத்தட்ட 20 வருஷம் பயன்பாட்டில் இல்லாமல் அப்படியே தேங்கி கிடந்து சுகாதார கேடும் இருக்குது. இந்த கிணத்துல வந்து சுகாதார கேடு, கொசு ரொம்ப ஸ்மெல் வருது. நீங்கள் எடுத்தீங்கன்னா போட்ட எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவ்வளோ சுகாதார கேடாக இருக்குது.
இயல்பு வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது? அவங்களுக்கு தண்ணீர் பிரச்சனையெல்லாம் எந்த அளவுக்கு சிக்கலாக இருக்குது?
ரொம்ப பாதிக்கப்படுது. இப்போ இந்த கிணறு உள்வாங்கின பின்னால் இந்த கிணத்து இருந்து கிணறு உள்ளேருந்து ஒரு 6 அடி பக்கமாக அது உள்வாங்கி இழுத்துட்டு போயிடுது. அதனால் இந்த 15 நாளாக எங்களுக்கு நல்ல தண்ணி, உப்பு தண்ணி, எந்த தண்ணியுமே சப்ளை ஆகிறதில்ல. ஏன்னா பைப் உடஞ்சி போச்சு. கீழே இருக்கிற பைப் 2 பைப்பு இந்த பாலை உளுந்து பைப் உடச்சி போச்சு. நீங்கள் அதை போட்டோ எடுத்தீங்கன்னா தெரியும், எல்லா பைப் உடஞ்சி கிடக்குது. எங்களுக்கு 15 நாளாக தண்ணி கிடையாது. இனி எப்போ தண்ணி வரும்னு தெரியாது. இது மட்டும் இல்லை, இது இப்போ எப்போ ரெடி பண்ணுவாங்க, எப்போ தண்ணி வரும்னு ஒன்றும் இல்லை. ரொம்ப வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. குடிநீர்லேருந்து போக்குவரத்துலேருந்து சுகாதாரத்துலேருந்து எல்லா வகையிலும் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
பேரூராட்சி நிர்வாகம் மற்றும் வருவாய்த்துறையினர் இங்கே தேங்கக்கூடிய மழை நீரை வடிந்து செல்வதற்காக இதுவரை போதிய அளவில் நடவடிக்கை ஏற்படுத்தப்படவில்லை. தற்காலிக நடவடிக்கை மட்டும் அவ்வப்போது எடுத்துவிட்டு கைவிடப்படுகிறது. அதன் காரணமாக தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இந்த மழைநீரானது குடியிருப்புகள் தேங்கி தற்பொழுது இந்த கிணறே உள்வாங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அசாதாரண சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளது. எனவே வருவாய்த்துறை மற்றும் பேரூராட்சி நிர்வாகம் நிரந்தர தீர்வை ஏற்படுத்துவதற்கான போர்க்கால நடவடிக்கை எடுத்து தர வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக அன்னூரிலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.
Chennai யோட next biggest real estate booming லொகேஷனான Chennai Bangalore ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.